தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்த 8ஆம் திருமுறையில் அமைந்த திருவாசகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற புணர்ச்சி பத்து அப்படிங்கிற 10 பாடல்களை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த பாடல் குறிப்பிடுவது என்ன? புணர்ச்சி அப்படிங்கிறது ஜீவாத்மா பரமாத்மாவோடு இரண்டர கலக்கிற நிலையை குறிக்குது. இந்த பாடல் அத்வைதம், அதாவது துவைத்தம் என்றால் இரண்டாக இருப்பது, அத்வைதம் என்றால் இரண்டற்ற ஒன்றுபட்ட நிலையை குறிக்கிறது. அதைத்தான் இந்த அத்வைத கருத்தை முன்வைக்கிறது இந்த பாடல். இறைவனோடு ஜீவாத்மா கலக்கிற நிலை, அதை எண்ணி பாடுவதாக அமைந்திருக்குது. முதல் பாடலை பார்க்கலாம். சுடர் பொற்குன்றை தோளாமுத்தை வாளா தொழும்புகந்து கடைப்பட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரம்மன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னார் அமுதை புடைப்பட்டிருப்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இதான் பாட்டு, முதலாவது பாட்டு. இங்கே மாணிக்கவாசக பெருமான் இறைவனை, சிவபெருமானை சுடற்பொற்குன்றை அப்படிங்கிறாரு. அதாவது சுடர்மயமாக ஒரு எரிகின்ற நெருப்பாக விளங்குகின்ற பொற்குன்று, பொன்னாலாகிய ஒரு மலை. இங்கே நாம் திருவண்ணாமலையை நாம் நினைத்து பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட சுடற்பொற்குன்றை தோளாமுத்தை, தோளாமுத்து அப்படின்னா முத்து என்பது துளையிடப்பட்டாதான் அது பயன் தரும். ஆனால் இறைவன் துளையிடப்படாமலே நமக்கு அருள் புரிகிறவன். அதனால் தோளாமுத்து அப்படின்னு சொல்கிறாரு. தோளாமுத்தை வாளா அப்படின்னா இங்கே வாளா என்பதன் பொருள் காரணமே இல்லாமல் தொழும்பு உகந்து என்னுடைய தொண்டை விரும்பி கடைப்பட்டேனை, அதாவது நான் கீழ்ப்பட்டவன், என்னை ஆண்டு கொண்ட, என்னை ஆண்டு கொண்ட அந்த இறைவன் கருணாலயனை, நான் கருணைமயமான இறைவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கருணைமயமான இந்த இறைவன் என்னை காரணம் இல்லாமலே என்னுடைய தொண்டை விரும்பி என்னை ஆட்கொண்டான், அதுவும் நான் கீழ்ப்பட்ட என்னை ஆட்கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே அவனை கருணாலயன், கருணைக்கு இருப்பிடமானவன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்டவனை கருமால் பிரம்மன் அப்படின்னா கரிய நிறமுடைய திருமால் பிரம்மன் இரண்டு பேருமே தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா, அவனை சேர முடிய அடைய முடியவில்லையா, ஏன்னா தடைப்பட்டு விட்டார்களா, அவர்களுடைய ஆணவத்தினால் தடைப்பட்டார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த, அப்படிப்பட்டவர் தன்னை எனக்கு தந்தான், தந்த என்னார் அமுதை, அமுதம் போன்றவனை, எனக்கு அமுதம் போன்றவனை புடைப்பட்டிருப்பதென்று கொல்லோ, அவனை பொருந்தி இருப்பது எப்பொழுதோ அப்படின்னு சொல்றாரு. என் பொல்லாமணியை புணர்ந்தே, என்னுடைய துளையிடப்படாத மாணிக்கம் போன்ற இறைவனை புணர்ந்து கலந்து சேர்ந்திருப்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு மாணிக்கவாசக பெருமான்.
இங்கே பொல்லாமணியை அப்படின்னு சொல்லும் பொழுது இது பொல்லா அப்படிங்கிறது குறிக்கணும். ஏன்னா மாணிக்கமும் பட்டை தீட்டப்படாத மாணிக்கத்தை இங்கே குறிக்கிறாரு. இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய மாணிக்க கற்கள் எல்லாம் பட்டை தீட்டினால்தான் பயன் தரும். ஆனால் இறைவனுக்கு அது தேவைப்படவே இல்லை. அதனால் பொல்லாமணியே அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாட்டு போகலாம். இரண்டாவது பாடல். ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனெம்பெருமானென்று ஏத்தி ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. ஆற்றகில்லேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நான் ஆற்ற முடியாமல் தாங்க முடியாமல் இருக்கின்றேன். அடியேன் நான், அரசே இறைவனை சிவபெருமானை அரசனே அப்படிங்கிறாரு, தலைவனே அப்படின்னு அர்த்தம். அவனி தலத்து அப்படின்னா இங்கே அவனி என்றால் பூமி, பூதலத்து அப்படின்னு சொல்லலாம். இல்லை இந்த பூமியிலே ஐம்புலனாய சேற்றில், இந்த ஐந்து புலன்களாகிய சேற்று, இந்த ஐந்து புலன்களும் சேறு மாதிரி நம்மை இழுத்து கொள்ளக்கூடியது. சேற்றில் விழுந்தால் மீட்சி கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஐம்புலனாகிய சேற்றில் அழுந்தினால் அதிலிருந்து மீள்வது மிகவும் கடினம். அப்படிப்பட்ட சேற்றிலே அழுந்தாமல் என்னை என்ன செய்யணும்னா சிந்தை செய்து சிவபெருமானையே நினைத்து சிந்தையிலே நினைத்து செய்து சிவன் எம்பெருமான் என்று சிவனே எம்பெருமானே என்றெல்லாம் ஏத்தி, அதாவது போற்றி, ஊற்று மணல் போல், ஊற்று மணல் அப்படியே விழுகும் போல போலவென்று அதை போல ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி, உள்ளம் உருக வேண்டுமாம், நெக்குருக வேண்டுமாம், நெக்குருகி ஓலமிட்டு, ஓலமிட்டு என்பது இறைவனை நினைத்து அழுது கரைந்து ஓலமிடுவது. அப்படி போற்றி நிற்பதென்று கொல்லோ, அப்படி உன்னை நான் போற்றி நிற்பது எப்பொழுது? என் பொல்லாமணியை புணர்ந்தே, என்னுடைய துளையிடப்படாத மாணிக்கம் போன்ற என்னுடைய இறைவனை கலந்து நிற்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இந்த ஐம்புலன் ஆகிய சேற்றிலே அழுந்தி நான் அவதிப்படாமல் என்னை காப்பாற்றினார் இறைவன். அப்படி காப்பாற்றி என்னை உன்னுடைய சிந்தையிலேயே அதாவது என்னுடைய சிந்தையிலேயே சிவனே எம்பெருமானே என்று நினைத்து நினைத்து உள்ளம் நெக்குருகி நான் எப்பொழுது போற்றி நிற்பது, எப்பொழுது உன்னோடு கலப்பது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாட்டிலே இந்த ஐம்புலச் சேற்றிலிருந்து நம்மை காப்பாற்றக்கூடியவன் இறைவன் அப்படிங்கிற கருத்து முன்வைக்கப்படுது. அடுத்த பாட்டு பார்க்கலாம். மூன்றாவது பாடல். நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நெருப்பை விரும்பிலேனை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை அள்ளூர் உள்ளத்து அடியார் முன் வேண்டுந்தனையும் வாய்விட்டு அலறி விரையார் மலர் தூவி பூண்டு கிடப்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
நீண்ட மாலும், அதாவது மாலை வந்து திருமாலை நெடியோன் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் உலகளந்த பெருமாள், அதனால உயர்ந்தான் இல்லையா, அதனால நெடியோன் அப்படின்னு சொல்றது உண்டு. நீண்ட மாலும், அவ்வாறு நீண்ட மாலும் அயனும் அதாவது பிரம்மனும், வெறுவ அப்படின்னா அச்சப்படும்படியாக நீண்ட நெருப்பை, நெருப்பாக நீண்டு இருந்தானா திருவண்ணாமலையில தான் நெருப்பாக இருக்கின்றவன் இறைவன். நீண்ட நெருப்பை விரும்பிலேனே, அப்படிப்பட்ட நெருப்பை நான் விரும்பாமல் இருந்து விட்டேன். அப்படி இருந்தும் என்னை ஆண்டு கொண்ட என் ஆரமுதை, என்னை ஆட்கொண்டான் இறைவன், என்னுடைய அமுதம் போன்ற என்னுடைய இறைவன் என்னை ஆண்டு கொண்டான். அப்படி ஆண்டு கொண்ட அந்த இறைவன் அள்ளூர் உள்ளத்து அடியார் முன், அதாவது உள்ளம் நெக்கு உருகி, அதாவது கனிந்த அடியவர்கள் முன், சிவனடியார்கள் முன் வேண்டுந்தனையும் வாய்விட்டலறி, அவங்க முன்னாடி போய் எனக்கு வேண்டும் அளவுக்கும் நான் நினைக்கிற அளவுக்கும் வாய் விட்டு அலறி, வாயால் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லணுமா. விரையார் மலர் தூவி, மலர்களை தூவணுமா. அதுவும் நறுமணமிக்க விரையார் அப்படின்னா நறுமணமிக்க மலர்களை தூவி பூண்டு கிடப்பதென்று, பூண்டு கிடப்பதுன்னா அவனுடைய திருவடியை, இறைவனுடைய திருவடியை என் தலையின் மீது பூண்டு கொண்டு கிடப்பது என்று கொல்லோ எப்பொழுது என் பொல்லாமணியை புணர்ந்தே, என்னுடைய மாணிக்கம் போன்ற இறைவனை கலந்து அவ்வாறு கிடப்பது என்று அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது மாலும் அயனும் காணமாட்டாத நீண்ட நெருப்பாக இறைவன் நின்றான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிப்பட்ட ஆறு அமுதை அடியவர்கள் முன், எல்லா அடியவர்களும் முன்னாடி, சிவனடியார்கள் முன்னாடி இருக்கதான் சிவன் வந்து இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தினால அவர்களின் முன்னால் நான் வேண்டுந்தனையும் வாய்விட்டு அலறி உன்னுடைய நாமத்தை சொல்லணும், மலர் தூவி வழிபடணும், அப்படி உன்னுடைய திருவடியை என்னுடைய தலையிலே பூண்டு கிடப்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்த பாட்டுக்கு போகலாம். நாலாவது பாடல். அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோனும் சொல்லிப் பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இங்கே அல்லி கமலத்து அயனும் மாலும், அதாவது அகவிதழ் உடைய தாமரை மலர், கமலம் என்றால் தாமரை, அல்லி என்றால் அக இதழ், அப்படிப்பட்ட தாமரை மலரில் வாழ்கின்ற பிரம்மதேவன் அயனும் மாலும் திருமாலும் அல்லாதவரும், அவங்க ரெண்டு பேர் அல்லாத தேவர்கள், அவர்களும் அமரர் கோனும் தேவர்களின் தலைவனான இந்திரனும் சொல்லி பரவும் நாமத்தானே, இவர்கள் எல்லோரும் சொல்லி சொல்லி போற்றுகிறார்களாம் சிவபெருமானின் நாமத்தை.
அவனுடைய பெயரை சொல்லி போற்றுகிறார்கள். அப்படி ஆனாலும் சொல்லும் பொருளும் இறந்த சுடரை யார் சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அந்த சொல்லுக்கும் பொருளுக்கும் கடந்தவன் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட சொற்களால் அவனை போற்றினாலும் அவை அவனுக்கு போதாது. அதையெல்லாம் கடந்தவன், பொருளுக்கும் கடந்தவன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லும் பொருளும் இறந்த சுடரை, நெல்லிக்கனியை, நெல்லிக்கனி போன்றவனை. இந்த நெல்லிக்கனியோட தன்மை என்னன்னா தாகம் தீர்க்கக்கூடியது அந்த நெல்லிக்கனி. அதோடு அதை உண்ட பிறகு நீரை குடித்தால் அது மிகுந்த இனிமையாக இருக்கும். அதனால இறைவனை நினைத்தாலே உள்ளம் தித்திக்கும். அந்த கருத்துல நெல்லிக்கனியை அப்படின்றாரு. தேனை, தேன் போன்றவன், பாலை, பால் போன்றவன், நிறையின் அமுதை, நிறைந்த இனிமையான அமுதம் போன்றவன், அமுதின் சுவையை, அமுதத்தின் சுவை போன்றவன். அப்படிப்பட்ட இறைவனை புள்ளி புணர்வதென்று கொள்ளும், தழுவி புணர்வது கலப்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு. என் பொல்லாமணியை புணர்ந்தே, என்னுடைய மாணிக்கம் போன்ற இறைவனை சிவபெருமானை தழுவி அவனோடு கலப்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். ஐந்தாவது பாடலை பார்க்கலாம். திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ் மேல் அயனும் மாலும் அகலப் பரந்தும் காணமாட்டா அம்மான் இம்மாநிலம் முழுதும் திகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆ ஆ என்ற நீர்மையெல்லாம் புகழப் பெறுவதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. தான் பாட்டு. இந்த பாட்டு ஒரு வித்தியாசமான ஒரு சந்த நடையில் அழகான ஒரு பாடல். திகழ திகழும் அடியும் முடியும், ரெண்டு தடவை வந்திருக்கு திகழ அப்படிங்கிறது. ஏன்னா அடியும் முடியும் அப்படின்னு சொல்றாரு. இறைவனுடைய திருவடி அழகாக விளங்கப்படுகிறது. அதே போலவே அவனுடைய முடி அதுவும் திகழ்ந்து விளங்குகின்றது. இரண்டுமே அழகாக விளங்குகின்றதாக இருக்குது. அப்படிங்கிறதுனால திகழ திகழும் அடியும் முடியும். அதுவும் அடியை சொல்லிட்டு அதுக்கப்புறம் முடியை சொல்றாரு. ஏன்னா இறைவனை எப்பொழுதும் பாதாதி கேசம் வர்ணிப்பது உண்டு. பாதாதி கேசம் வணங்க வேண்டும் என்பதும் உண்டு. ஏன்னா இறைவனை பாதத்தில் இருந்து தான் வணங்கணும். அதுக்காக திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான், அதை பார்ப்பதற்காக கீழ்மேல் அயனும் மாலும், அந்த அடியையும் முடியையும் பார்ப்பதற்காக கீழ்மேல் அயனும் மாலும், கீழே திருமால் மேலே பிரம்மன் தேடி போறாங்க. அகல பறந்தும், திருமால் அகழ்ந்து போறாரு பூமியை. பறந்தும் அப்படின்னா பிரம்மன் பறந்து மேலே போய் பார்க்க போறாரு. காண மாட்டா, அப்படி இருவருமே காண முடியவில்லை. காண மாட்டா அம்மான் அப்படின்னா தலைவனாகிய சிவபெருமான் இம்மாநிலம் முழுவதும், இந்த உலகம் முழுவதும் திகழ பணி கொண்டு என்னை, திகழ இந்த உலகமெல்லாம் விளங்கும்படியாக என்னை பணி கொண்டு அப்படின்னா என்னுடைய தொண்டை ஏற்றுக்கொண்டு என்னை ஆட்கொண்டு, என்னை ஆட்கொண்டான். ஆட்கொண்டு ஆ ஆ என்ற நீர்மையெல்லாம் அப்படின்னா ஆ இவன் இறங்க தகுந்தவன் அப்படின்னு ஆ ஆ எப்படின்னு குறிப்பிடுறது இரக்கம் கொண்டு. மாணிக்கவாசக பெருமான் சொல்றாரு, தன் மீது இரக்கம் கொண்டு இந்த இறைவன் என்னை ஆட்கொண்டான் அப்படிங்கிற அவனுடைய அந்த நீர்மை எல்லாம், அவனுடைய அந்த கருணை உள்ளம் எல்லாம் புகழப் பெறுவதென்று கொல்லோ, அதை புகழ்ந்து பாராட்டி பாடுவது எப்பொழுது அப்படின்னு கேட்குறாரு. என் பொல்லாமணியை புணர்ந்தே, அந்த இறைவனோடு கலந்து அவனை புகழப் பெறுவது எப்பொழுது அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த பாட்டு ஆறாவது பாடலை பார்க்கலாம். பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன் என்றென்று சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப உகந்து அன்பாய் புரிந்து நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இங்கே பரிந்து வந்து பரமானந்தம் அப்படின்னா விரும்பி வந்து, பரிந்துனா இவர் மீது அன்பு கொண்டு வந்து, பரமானந்தம் அப்படின்னா மேலான இன்பத்தை, பண்டே அடியேற்கு அருள் செய்ய, அந்த காலத்திலேயே எனக்கு அருள் செய்ய செய்தான் அந்த இறைவன் அருள் செய்ய, பிரிந்து போந்து ஆனாலும் பிரிந்து போய் பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன், இந்த மாநிலத்தில் பிறந்து நான் அருமாலுற்றேன்னா மிகுந்த மயக்கம் அடைந்தேன். அதாவது இறைவன் வந்து எனக்கு அருள் செய்யணும்னு கேட்குறாரு. மாணிக்கவாசக பெருமானுடைய கதையை படித்தனா பல சிவனடியார்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு அந்த குளத்திலே மூழ்கி தன்னோடு கலந்து அவங்கெல்லாம் மறைந்து போயிட்டாங்க. ஆனால் இவரை மாணிக்கவாசக பெருமானை நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூமியில இருக்க வைத்தார். அந்த ஆற்றாமை பொங்க அவர் பாடுறாரு, என்னை மட்டும் இப்படி விட்டு விட்டாரே அப்படின்னு. அதனால பரிந்து வந்து பரமானந்தம் பண்டே அடியேற்கு அருள் செய்ய, அந்த அடியவர்களுக்கெல்லாம் அருள் செய்தாரு. ஆனால் என்னை விட்டு பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாலுற்றேன், நான் திகைத்து நிற்கின்றேன். என்றென்றும் சொரிந்த கண்ணீர் என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிகின்றது. அந்த சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப, அவருடைய உடல் எல்லாம் ரோமம் சிலிர்க்கிறது, அதாவது புல்லரிக்கின்றது. உகந்து அன்பா, என்னை பார்த்து அன்பாக புரிந்து நிற்பதென்று கொலோ, என்னை புரிந்து நீ ஏற்றுக்கொள்ளுவது எப்பொழுது? என் பொல்லாமணியை புணர்ந்தே, என் நான் உன்னோடு கலப்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு மாணிக்கவாசக பெருமான். அதாவது அடியவர்களுக்கெல்லாம் அருள் செய்தான், இவருக்கு கடமை இருக்கிறது என்று இவரை சில காலம் இருக்க விட்டு வைத்து விட்டானே என்று எனக்கு நீ எப்பொழுது அருள் செய்வாய் அப்படின்னு தன்னுடைய உடலிலே புல்லரிப்பு ஏற்பட, கண்களிலே கண்ணீர் சொரிய, மாணிக்கவாசக பெருமான் கேட்கிறார். அடுத்த பாட்டு ஏழாவது பாடலை பார்க்கலாம். நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தன்னை ஒப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம் கனைய கண்ணீர் அருவி பாய கையுங்கூப்பி கடிமலரார் புனையப் பெறுவதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இங்க நினைய பிறருக்கு அரிய நெருப்பை, அதாவது பிறருக்கு மற்றவர்களுக்கெல்லாம் நினைப்பதற்கு அரியவனான நெருப்பு போன்ற இறைவன் சிவபெருமான். நீரை நீராகவும் இருக்கிறான், அதாவது பஞ்சபூதங்களிலும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற கருத்தில் நெருப்பாக இருக்கின்றான், நீராக இருக்கின்றான், காலை அப்படின்னா காற்று, காற்றாக இருக்கின்றான், நிலனை நிலமாக, விசும்பை ஆகாயமாக, இப்படியெல்லாம் பஞ்சபூதங்களிலும் நிறைந்திருக்கின்ற இறைவன் தன்னை ஒப்பாரை இல்லா தனியை, அவனுக்கு ஈடு இணையே கிடையாது, அப்படிப்பட்ட தனிமையானவன் தனியை அவனை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம், அவனை பார்த்து தழுதழுத்து உள்ளம் உருகி தழுதழுத்து தழுத்த கண்டம் கனைய அப்படின்னா, இப்பொழுது இறைவனை நினைத்து அந்த பக்தியின் பெருக்கில் என்ன ஆகும், தொண்டை எல்லாமே கட்டிக்கொள்ளும், பேச முடியாது, பேச்சு மூச்சின்றி தொண்டையெல்லாம் கட்டி கொண்டு அப்படி இருக்கும். கண்ணீர் அருவி பாய, கண்களிலே அருவி பாய்வதாக கண்ணீர் வழிகிறது. கையும் கூப்பி, கைகளால் இறைவனை கூப்பி வணங்குகின்றார். கடிமலரால், அதாவது மலரா, நறுமணமிக்க மலரால் புனையப் பெறுவதென்று கொலோ. இங்கே புனையப் பெறுவது அப்படின்னா இறைவனோடு கலந்து விட்டால் பிறர் மலர் தூவி வழிபடும் பொழுது அதுவும் ஜீவாத்மாவும் அதனை பெறும். அதனால் அப்படி நான் புனையப் பெறுவது எப்பொழுது என் பொல்லாமணியை புணர்ந்தே அப்படிங்கிறாரு. இறைவனோடு நான் எப்பொழுது கலப்பது? பஞ்சபூதங்களில் நிறைந்திருக்கின்ற இறைவனை நோக்கி உருகி அதன் பின் அவனோடு கலப்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு. அடுத்து எட்டாவது பாடலை பார்க்கலாம். நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தார் கூத்தும் நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலி சிலித்து புக்கு நிற்பதென்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இப்போ போன பாட்டில் அவர் சொன்னார், பஞ்சபூதங்களில் நிறைந்திருக்கின்ற இறைவனை உள்ளம் உருகி மலரால் போற்றி வழிபட்டு எப்பொழுது கலப்பது அது. இங்கே நெக்கு நெக்கு உள் உருகி உருகி, இங்கே மனம் உருகி நின்றும் அப்படி இறைவனை நினைக்கிறவங்களுடைய உடலிலே செயல்பாடுகள் எப்படின்னா, நின்றும் நிற்பாங்க, அது தாங்க முடியாது, உட்காருவாங்க, இருந்தும் கிடந்தும் படுத்து எழுந்தும் இப்படி பல வகையான செயல்களை செய்வாங்க. ஏனென்றால் அவர்களுடைய பரபரப்பு, இறைவனை காணுகின்ற அந்த செயல் காரணமாக அவங்களுக்கு பலவிதமான எண்ண ஓட்டங்கள் நிற்கிறாங்க, இருக்கிறாங்க, கிடந்து எழுந்து நக்கும் அழுதும் சிரிப்பாங்க, அவங்கள அறியாமல் சிரித்து அழுது தொழுது வாழ்த்தி இப்படி பல வகையான செயல்களை செய்து நானாவிதத்தார் கூத்தும் நவிற்றி, பல விதத்தில், நானாவிதத்தால்னா பல விதத்திலும் கூத்தும் நவிற்றி, கூத்துனா இப்படிப்பட்ட நாடகம் போன்ற செயல்கள், நவிற்றினா இடைவிடாமல் செய்கிறாங்க. அதாவது இறைவன் மீது பக்தி கொண்ட பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அவங்க ஒரு நிலையற்று, ஒரு நிலையில் இல்லாமல் இப்படி இருப்பாங்க அப்படிங்கிறாரு. செக்கர் போலும் திருமேனி, இறைவனுடைய சிவந்த திருமேனி திகழ நோக்கி அதை விளங்குகின்ற அந்த இறைவனுடைய திருவுருவத்தை நோக்கி சிலிசிலிப்ப, அப்படியே உடல் சிலிர்த்து போகிறது அவங்களுக்கு. சிலித்து புக்கு நிற்பது, இறைவனோடு புகுந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே, இறைவனோடு கலந்து நிற்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறார். அடுத்த பாட்டை பார்க்கலாம். 9வது பாடல். தாதாய் மூவேழுலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக் ஓர் மருந்தே பெருந்தேன் பில்க எப்போதும் மேதாமணியே என்றென்று ஏத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய்ந்து அணைவது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இதான் பாட்டு. இறைவனை, சிவபெருமானை மாணிக்கவாசக பெருமான் தாதாய் அப்படிங்கிறாரு. அதாவது என்னுடைய தந்தையே, மூவேழு உலகுக்கும் தாயே. மூவேழு உலகம் அப்படின்னு இங்கே குறிக்கிறது 7 உலகம்தான். மூவேழு உலகம்ங்கிறது பழமையான 7 உலகங்கள். அந்த உலகங்களுக்கு தாயானவனே அப்படின்னு இறைவனை சொல்கிறாரு. நாயேன், நான் நாய் போன்ற கீழ்ப்பட்ட நான், என்னையும் தனையாண்ட பேதாய், என்னையும் ஆட்கொண்ட பேதாய் பித்துடையவனே. அதாவது கீழ்ப்பட்ட தன்னையும் ஆட்கொண்டான் அப்படிங்கிறதுனால பித்துடையவனே அப்படின்னு சொல்கிறாரு. பிறவி பிணிக்கோர் மருந்தே, இந்த பிறவி பிணிக்கு நீதான் மருந்து. ஏன்னா இந்த பிறவி பிணியிலிருந்து காப்பாற்றக்கூடியவன் நீ, அதனால நீதான் மருந்து. பெருந்தேன் பில்க எப்போதும் மேதாமணியே. இங்கே பெருந்தேன் பில்க அப்படிங்கிறத வச்சிருங்க. எப்போ மேதாமணியே, அதாவது மேலான மணி போன்றவனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இரவும் பகலும் எழிலார் பாத போது ஆய்ந்து, எப்பொழுதும் இரவும் பகலும் எல்லா நேரமும் இறைவனுடைய அழகிய பாதத்தை, திருப்பாதத்தை, மலர் போன்ற பாதத்தை ஆய்ந்து அணைவது என்று கொலோ அப்படிங்கிறாரு. அந்த பாதத்தை பெருந்தேன் பில்கங்கிறது இப்பொழுதுதான். அதாவது இறைவனுடைய திருப்பாதத்தை நினைக்கும் பொழுது அது தேன் துளிர்க்கின்ற திருப்பாதம் அப்படின்னு சொல்கிறாரு. மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மலரிலே தேன் துளிக்கும் இல்லையா, அப்படி தேன் துளிக்கின்ற இங்கே இறைவனுடைய திருப்பாதத்தை அடைந்தால், அவனுடைய திருப்பாதத்தை சிந்தை செய்தால் சிந்தை தித்திக்கும். அதனால தேன் பில்க, பெருந்தேன் பில்க அப்படின்னு சொல்றாரு. அடைவது என்று கொலோ, அந்த பாதத்தை அடைவது என்று கொலோ, பேரின்பத்தை தரும் இறைவனுடைய திருப்பாதத்தை கலந்து அடைவது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு. 10வது பாடலை பார்க்கலாம். இது நிறைவு பாடல். காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே என்னையாண்ட பார்ப்பானே எம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூ போது அணைவதென்று கொல்லோ பொல்லாமணியை புணர்ந்தே. தான் பாட்டு. காப்பாய், நீதான் எங்கள் எல்லோரையும் காக்கக்கூடியவன். படைப்பாய், நீதான் படைக்கிறவனும். நீதான் கரப்பாய், நீதான் ஒளித்து வைக்கிறவனும். முழுதும் கண்ணார் விசும்பின் அப்படின்னா இங்கே மேலான ஆகாயத்திலே வாழ்கின்ற விண்ணோர்க்கு எல்லாம், தேவர்களுக்கு எல்லாம் மூப்பாய், அவர்களுக்கெல்லாம் மூத்தவன் நீ. மூப்பாய் மூவா முதலாய், ஆனால் மூத்தவனாக இருந்தாலும் மூவா முதலாய், அதாவது இளமையானவன், முதுமையற்றவன், மூத்தவன் ஆனால் முதுமை அற்றவன், முதலாய் நின்ற முதல்வா, நீயே முதலாவதாக நிற்கின்ற முதல்வன். முன்னே என்னை ஆண்ட பார்ப்பானே, என்னை முன்னே வந்து ஆட்கொண்ட பார்ப்பானே என்றால் இங்கே குரு வடிவாக அந்தணனாக வந்து இவருக்கு உபதேசம் செய்து இவரை ஆட்கொண்டார் அப்படிங்கிற காரணத்தினால என்னை ஆண்ட பார்ப்பானே அப்படிங்கிறாரு. எம் பரமா, என்னுடைய பரமானே, பரமசிவனே என்று பாடி பாடி பணிந்து, உன்னை அதாவது மீண்டும் மீண்டும் பாடுவதற்காக பாடி பாடி பணிந்து பாத பூ போது அணைவது, உன்னுடைய பூ போன்ற திருப்பாதத்தை அடைவது என்று கொலோ பொல்லாமணியை புணர்ந்தே, என்னுடைய மாணிக்கம் போன்ற துளையிடப்படாத பட்டை தீட்டப்படாத மாணிக்கம் போன்ற இறைவனை கலந்து நிற்பது எப்பொழுது அப்படின்னு கேட்கிறாரு. ஆக இந்த 10 பதிகங்கள் பாடல்லையும் மாணிக்கவாசக பெருமான் இறைவனோடு கலக்க வேண்டும் என்கிற ஜீவாத்மாவின் விருப்பத்தை அவர் குறிப்பிட்டு இங்கே பாடியிருக்கிறார். மாணிக்கவாசக பெருமான் தனக்காக மட்டும் இதை பாடவில்லை, நாம் எல்லோரும் இறைவனோடு கலக்க விரும்பி இந்த பாடல்களை பாடி துதிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். நாம் திருச்சிற்றம்பலம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.